இந்தியாவிலேயே ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே ஆட்சி திமுக ஆட்சிதான் என அமமுக பொதுச் செயலாளர் டி.டி.வி. தினகரன் விமர்சித்துள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் தேனி தொகுதியில் குக்கர் சின்னத்தில் போட்டியிடும் அமமுக பொதுச் செயலாளர் டி.டி.வி. தினகரன் அல்லி நகரம், அரண்மனை புதூர் பகுதிகளில் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், தன்னுடைய வெற்றி உறுதியாகிவிட்டதால் எடப்பாடி பழனிசாமியும் முதலமைச்சர் ஸ்டாலினும் மறைமுக கூட்டணி வைத்து செயல்படுவதாக சாடினார். ஊழல் செய்ததற்காக கலைக்கப்பட்ட ஒரே ஆட்சி திமுக ஆட்சி என்ற அவர், விஞ்ஞானபூர்வ ஊழல் செய்வதில் திமுகவினர் கெட்டிக்காரர்கள் என்றார்.
திமுகவும் பழனிசாமி கள்ள கூட்டணி வச்சிருக்காங்கன்னு சொல்றேன்ல, ஊரெல்லாம் போய் அது உண்மைன்னு நேற்று தெரிஞ்சிச்சா? நீதிமன்றத்தில் உள்ள வழக்குல இருந்து தப்பிக்க நான் பாரதிய ஜனதா கட்சியிட்ட கூட்டணி போக வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இவங்க தான், இவங்க அப்பா தான் ஊழலுக்காக ஒரு ஆட்சி உலகத்திலேயே கலைக்கப்பட்டதுன்னா அது இவங்க அப்பா ஆட்சி தான். கரெக்டா இல்லையா? டிக்கெட் எடுக்காம ட்ரெயின்ல ஏறி வந்தாங்க. நான் சும்மா வார்த்தையை கொஞ்சம் டீசெண்டா சொல்றேன். வித்தவுட் டிக்கெட்ல வந்த குடும்பம் ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரு ஆட்சி இது வரைக்கும் சரித்திரத்திலே கிடையாது.
கோவை தொகுதியில் போட்டியிடும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை ஆதரித்து பீளமேடு பகுதியில் ஆந்திர முன்னாள் முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடுவின் மகன் லோகேஷ் பரப்புரை மேற்கொண்டார். பின்னர் பேசிய அண்ணாமலை, கொள்ளையடித்த அனைத்து பணத்தையும் கோவை தொகுதியில் திமுகவினர் செலவிட்டாலும் மக்கள் நியாயத்தின் பக்கம்தான் நிற்பார்கள் என்றார்.
திமுக சம்பாதித்த மொத்த பணத்தையும் கூட கொண்டு வருவார். அவர்கள் எதையும் செய்தாலும் கூட சரி, தங்க சுரங்கத்தையே கவிழ்த்தினாலும் கூட சரி, கோயம்புத்தூர் மக்கள் நேர்மையின் பக்கம் இருப்பார்கள், தாமரையின் பக்கம் இருப்பார்கள். ஏப்ரல் 19ஆம் தேதி ஒரு புரட்சி என்று சொல்வார்கள்.
தென் சென்னை தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் தியாகராயா நகர், வடபழனி, அசோக் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் பாமக உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் தானியில் சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
ஸ்டாலின் வந்து கேள்வி கேட்டுட்டே இருக்கட்டும், அவரோட சாதனைகளை சொல்லட்டும். தென் சென்னையை போய் பார்த்தாலே எவ்வளவு திராவிட மாடல் தோல்வி அடைந்த மாடல். ஏன்னா எல்லா இடங்களும் குப்பை, தூர்வாராத கால்வாய்கள், அடைபட்டு கிடக்கின்ற சாக்கடைகள், எங்க வாகன நெரிசல், இப்படிப்பட்ட ஒரு சென்னையை வைத்துக்கொண்டு திராவிட மாடலை பற்றி பேசுகிறார்கள். நீங்களே ஒரு கேமரா எடுத்து சுற்று வேணும் வாங்க, எப்படி சென்னை மோசமாக இருக்கிறதுன்னு. அதனால் மக்கள் நன்றாக புரிந்திருக்கிறார்கள். வெள்ளம் இல்லாத ஒரு சொட்டு தண்ணீர் கூட வெள்ளமாக வராத சென்னையை படைக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன்.
நாமக்கல் தொகுதி பாஜக வேட்பாளர் KP ராமலிங்கத்தை ஆதரித்து சட்டப்பேரவை உறுப்பினர் வானதி சீனிவாசன் திருச்செங்கோடு பகுதியில் பரப்புரை மேற்கொண்டார். இதேபோல் பொள்ளாச்சி தொகுதி பாஜக வேட்பாளர் வசந்தராஜன் எரிசனம்பட்டி, தெவனம்புதூர் பகுதியில் வாக்கு சேகரித்தார்.